வணக்கம். யானையை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெள்ளை யானையை கனவில் கண்டால் வெற்றி செய்தி வீடு தேடி வரும். மதம் பிடித்த யானையை கனவில் கண்டால் துன்பமும் தொல்லைகளும் ஏற்படும், மனசங்கடம் உண்டாகும். இறை வழிபாடு செய்வது நல்லது. யானைக்கு நீங்கள் உணவு அளிப்பது போல் கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். யானை கூட்டத்தை கண்டால் அல்லது யானை குட்டியுடன் இருப்பது போல் கனவு கண்டால் குடும்ப ஒற்றுமை உண்டாகும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். பெரிய தந்தத்தை உடைய யானைகளை கனவில் கண்டால் உங்களுக்கு வெற்றி ஏற்படும். யானை தும்பிக்கையை தூக்கி நம்மை அடிப்பது போல் கனவு கண்டால் நாம் செய்யும் காரியங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இறந்த யானையை கனவில் கண்டால் நல்லதல்ல, இறை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. யானை கூட்டத்தை பார்த்து நீங்கள் பயந்து ஓடுவது போல் கனவு கண்டால் நாம் பயப்படும் அளவிற்கு எதிரிகள் தொல்லை தருவார்கள். அடிபட்டு காயப்பட்ட யானையை கனவில் கண்டால் செய்யவிருக்கும் காரியங்களில், அதுவும் முக்கியமான காரியங்களில் சிறிது காலம் தள்ளி வைப்பது நல்லது. இல்லாவிட்டால் பண கஷ்டம், மன கஷ்டம் ஏற்படும். இது போன்ற கனவு பலன்களின் அர்த்தங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.